இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்க முதல் பெரியவங்க வர எல்லாருக்குமே ஏற்ற மாதிரியான ஒரு பழத்தை, அதாவது உச்சி முதல் உள்ளங்கால் வரை அதோட பலன் இருக்குது. அந்த பழத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பழம் நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது உடம்புக்கு செரிமானத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதிக அளவு குளுக்கோஸ் இருக்குது, உடலுக்கு தேவையான ஆற்றலும் நிறைய விட்டமின்ஸும் இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த பழம் வேறு எதுவுமே கிடையாது, சப்போட்டா தாங்க. அது கூட இன்னும் ஒரு ஹெல்த்தியாக நம்ம சேர்க்க போகிறது பாதாம் பருப்பு, ஈத்தப்பழம், கடற்பாசி. கடல் பாசிலையும் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அல்சருக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை அப்படியே தணிக்கக்கூடியது. இதில் விட்டமின், மினரல் எல்லாமே இருக்குது. அது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அதை ஊற வச்சிடுங்க. இது ஊறிட்டு இருக்க டைமில் நம்ம இப்போ ஈத்தப்பழத்தையும் பாதாம் பருப்பையும் அரைச்சி எடுத்துடலாம். இரும்பு சத்து அதிகமாக இருக்குது பேரிச்சம்பழத்தில், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பாதாம் பருப்பில் அதிக அளவில் புரோதச்சத்து, விட்டமின்ஸ், நரம்புக்கு எலும்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இதை முதல்ல நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். இது கூட அரைச்சதுக்கப்புறம் நாட்டு சக்கரை சேர்க்குறோம். நாட்டு சர்க்கரையில் தான் உங்களுக்கு சத்து அதிகம்ன்றது தெரியும். ரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை நீக்கி சுத்தமாக்குது. இதயம் சம்மந்தப்பட்ட நோய்களை அது ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு நாட்டு சக்கரை உதவுது. அதுமாதிரி மலச்சிக்கல் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரெகுலராக நாட்டு சர்க்கரையை சேர்க்கலாம். அது கூட நம்ம சின்ன சின்னதாக விதைகளை நீக்கின சப்போட்டா பழத்தை சேர்த்து நம்ம திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி தனியாக வச்சிடலாம். இப்போ கடப்பாசியை அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். கடல்பாசி ஊற வச்ச அதே தண்ணியில் கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிடுங்க. கடல்பாசி நல்லா கரைஞ்சிடணும். ஏன்னா சப்போட்டா பழம் தனியாக எல்லாருமே சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. அது மாதிரி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் இது மாதிரி ஈஸியாக நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நல்ல கடப்பாசி கரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் இதோட காய்ச்சின அரை லிட்டர் பாலை இதோட சேர்த்து அதையும் நல்லா காய்ச்சிங்க. நிறைய பேர் லாஸ்ட் டைம் நம்ம பண்ணியிருக்க கடற்பாசியில் சிலருக்கு சரியாக வரலை, பால் ஊற்றினோடனே தெரிஞ்சிடுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா எதுவுமே தெரியாது. ஸோ பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆற விட்டுடுங்க. ரொம்ப ஆறுனுச்சுன்னா தனியாக வச்சு நீங்கள் ஆற வச்சிங்கன்னா அது ரொம்ப திக்காயிடும். அதனால் கீழே கொஞ்சம் ஒரு பவுலில் நார்மல் வாட்டர், கொஞ்சம் குளிர்ந்த தண்ணீராக இருக்கட்டும், அதில் வச்சு கொஞ்சம் கை பொறுக்கக்கூடிய அளவுக்கு பால் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு தெரியவே செய்யாது.
சர்க்கரை அளவெல்லாம் வந்து உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துங்க. நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன்னா உங்களுக்கு கூட தேவைன்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம பவுலில் ஊற்றி நம்ம செட்டாக வச்சிடணும். ஒரு 2 to 5 ஹவர்ஸ்க்குள்ளே அது வந்து நல்லா செட் ஆகிடும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இது இப்போ குளிர்காலமாக இருக்கிறதுனால நீங்கள் தனி வெளியிலே வச்சுருந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது அப்படியே ஒரு பெரிய பிளேட்டில் கூட ஊற்றி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி கூட சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது. ஒரு half an hour to 1 ஹவர்க்குள்ளே அது கொஞ்சம் உறைஞ்சிடும். விருப்பப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ செட் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஓரத்தை மட்டும் அப்படியே கட் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகான புட்டிங் மாதிரி வந்துடும். இப்போ சப்போட்டா நல்ல சீசனாக இருக்குது. ஸோ பெரிய பெரிய மாலில் போய் வாங்குறத விட உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய உழவர் சந்தையில் போய் நீங்கள் பழக்கடையில் போய் கேட்டு வாங்குனீங்கன்னா அந்த மருந்தெல்லாம் வைக்காமல் கெமிக்கல்ஸ் எல்லாம் இல்லாமல் நேரடியாக அவங்க வீட்டு தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து 1 கிலோ 2 கிலோ 20 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்டேயே நேரடியாக போய் வாங்குங்க. சப்போட்டா பழத்தோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண்களுக்கு ரொம்ப நல்லது. வயசானா கூட கண் பார்வை ரொம்ப நல்லா தெரியும். இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால குடல் புற்றுநோய் வரவே வராது. கால்சியம் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து வலு சேர்க்கக்கூடியது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து தொடர்ந்து சாப்பிடலாம். இயற்கை மருந்து அப்படின்னே கூட சொல்கிறாங்க. தினமும் வந்து சப்போட்டாவை 2 பழம் ஒரு நாளுக்கு சாப்பிட்டிங்கன்னா இதய சம்மந்தப்பட்ட கோளாறுகள் எதுவுமே வராது.
இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச சப்போட்டாவை இனி சாப்பிட நீங்கள் ரெடி தானேங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். காயல் சமையல் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.